அதிமுக அங்க உண்ணாவிரதம் போராட்டம் பண்றாங்க. நீங்க என்ன பண்றீங்க? பாமக முதல்ல குரல் கொடுத்து அந்த களத்துல இருக்கிறவங்க அந்த சம்பவத்துக்கு யாரு உடந்தையா இருந்தாங்க, யாரை கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நேருக்கு நேரா திமுகவும் பாமகவும் மோதிக்கிறாங்க. ஆனா நீங்க கூடவே இருந்துட்டு அங்க செத்த அந்த சமுதாயத்துக்காக நீங்க தான் தலைவர்னு சொல்லிட்டு நீங்க மார்த்தட்டிக்கிறீங்க இல்லையா? ஆனா நீ தர்மபுரி செய்தி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தோழர் தொல் திருமா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மது ஒழிப்பு, பூரண மது ஒழிப்பு கொள்கையை நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு செப்டம்பர் 17 அன்னைக்கு வந்து மகளிரை திரட்டி ஒரு போராட்டம் அறிவிச்சிருக்கிறாரு. அந்த நாள் நீங்க அதுதான் முக்கியமான நாளா நாம கவனிக்கணும். அந்த விஷயம்தான். அன்றைய நாள் வந்து பாத்தீங்கன்னா பெரியாருடைய பிறந்த நாள். வன்னியர்களின் இடஒதுக்கீடு தியாகிகள் 21 பேர் உயிர் நீத்த தியாகிகள் அவர்களுடைய நினைவு நாளா அன்னைக்கு வீர வணக்கம் செலுத்துற நாளா செஞ்சுட்டு வராங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில இது வந்து ஏதோ ஒரு செய்தியை உருவாக்குறதுக்காக செய்திருந்தால், அதை மடைமாற்றத்துக்காக செய்திருந்தால் கண்டிப்பா இதை நாங்க ஏத்துக்க முடியாத ஒரு செய்தியை தான் நாங்க பாக்குறோம். ஆனா உள்ளபடியே நீங்க உணர்வுபூர்வமா மது விலக்கு கொள்கையை வந்து அமல்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சிருந்தால், நீங்க அதுக்கான போராட்டத்தை முன்னெடுக்கிறதா இருந்தா உண்மையா நாங்க வரவேற்கிறோம். ஆனால் நீங்க மது ஒழிப்பு கொள்கையை வந்து பாத்தீங்கன்னா மாநில கவர்மெண்ட்ல தான் இருக்கு. மாநில கவர்மெண்ட் வந்து உடனடியா அவங்க நினைச்சா வந்து இழுத்து மூடிடலாம், சாராய கடையை இழுத்து மூடலாம். அதாவது கவர்மெண்ட் விற்கிற சாராய கடையை இழுத்து மூடிடலாம். அப்படி இருக்கும்போது நீங்க வந்து கூட்டணியில இருக்கிறீங்க, ஏன் உங்க தலைமையில உங்க கூட்டணியில இருக்கிறவங்களே வந்து நீங்க ஏன் கேள்வி எழுப்பாம நீங்க இந்த மாதிரியான அடையாள போராட்டம் பண்றீங்க? இல்ல யாரை ஏமாத்துறதுக்கு? கள்ளக்குறிச்சியில பாத்தீங்கன்னா அங்க இறந்தவங்க வந்து எங்களுடைய தமிழ் சமூகம், பட்டியலின சமூகம், அங்க வந்து கிட்டத்தட்ட முக்காவாசி பேர் அங்க இறந்ததுல பட்டியலினத்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க. அப்போ அவங்க கிட்ட ஒரு நல்ல எண்ணத்தை உருவாக்கிக்கணும், நாமளும் இதுக்காக போராடுறோம் அப்படின்றது அந்த ஒரு வார்த்தைக்காக மட்டுமே நீங்க நினைச்சு மட்டும் தயவு செஞ்சு செய்யாதீங்க. உங்க மேல ஒரு நம்பிக்கை இருக்கு, ஒரு மதிப்பு இருக்கு. நீங்க வந்து உண்மையாவே போராடுறதா இருந்தா, உண்மையாவே மது ஒழிப்பு கொள்கையை கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உடனடியாக நீங்க முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கிட்ட வந்து கோரிக்கை வைங்க. நீங்க ஏன்னா உங்களாலதான் அவர் ஆட்சியை தக்க வச்சிருக்கு அப்படின்னு நீங்க மார்த்தட்டி சொல்றீங்களே, பெருமையா சொல்றீங்களே, அப்படி இருக்கும்போது நீங்க டிமாண்ட் வைங்க. அங்க இந்த சூழ்நிலையை பயன்படுத்துங்க. இப்ப இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்துருச்சு, இவ்வளவு பேரு ஒரு ரொம்ப ஏழ்மையான இருக்கிற குடும்பத்துல எத்தனை பேர் இறந்திருக்கிறாங்க, இது சாதாரணமான விஷயமா? இந்த சூழ்நிலையை நல்லா அழுத்தமா கொடுங்க. அதிமுக அங்க உண்ணாவிரதம் போராட்டம் பண்றாங்க, நீங்க என்ன பண்றீங்க? பாமக முதல்ல குரல் கொடுத்து அந்த களத்துல இருக்கிறவங்க அந்த சம்பவத்துக்கு யாரு உடந்தையா இருந்தாங்க, யாரை கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நேருக்கு நேரா திமுகவும் பாமகவும் மோதிக்கிறாங்க. ஆனா நீங்க கூடவே இருந்துட்டு அங்க செத்த அந்த சமுதாயத்துக்காக நீங்க தான் தலைவர்னு சொல்லிட்டு நீங்க மார்த்தட்டிக்கிறீங்க இல்லையா? ஆனா நீங்க வெறும் அடையாள போராட்டம் மட்டும்தான் பண்றீங்க. நீங்க உண்மையிலேயே உணர்வுபூர்வமா அந்த சமுதாயத்துக்கு ஏதாவது செய்யணும்னா, ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்துக்கு ஏதாவது செய்யணும்னு நினைச்சீங்கன்னா, உடனடியாக முதல்வரை அழுத்தம் கொடுத்து பூரண மதுவிலக்கு கொள்கையை அமல்படுத்த வலியுறுத்துங்க. நன்றி, வணக்கம்.